ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமோட சாப்டர் 2ல் பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, போன பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டால்லேருந்து நம்ம சினிமாவுக்கு புறப்பட்டோம். அதேமாதிரி சினிமாவுக்கும் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். சினிமாவுக்கு வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரெண்டு பொருளை கண்டுபிடிக்க வேண்டியது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபோபியம், ஒன்று பார்த்தீங்கன்னா அலன் வெஞ்சு. ரெண்டு பொருளையும் கண்டுபிடிச்சி ரொம்ப கஷ்டம், ஏன்னா எங்கள் கார் அதிகம். ஓகே, நம்ம பார்க்கலாம். நான் கட் பண்ணி தான் போட்டிருப்பேன், நீங்களே பாருங்கள். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகிடுச்சு தேட. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காராக செக் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா டூல்ஸ் பாக்ஸ் இருக்கும். அந்த டூல்ஸ் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து நம்ம அலன் விஞ்ச் எடுத்துகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா அலன் விஞ்சு கிடச்சிருச்சு. அதை எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு நம்ம ஜீப்பில் போட்டுருவோம். ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அலன் விஞ்சு கிடச்சிச்சா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோஃபி மட்டும் தான் கிடைக்கணும். அது ரொம்ப என்னால் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் பாருங்கள் எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறேன்னு. ஓகேவா, ஒரு ஒரு காராக தேடினேன். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிட்டேன் வீடியோ. கட் பண்ணதில் இங்கே தான் எனக்கு கிடச்சிச்சு. அதேமாரி இங்கே ஃபோன் எடுத்துட்டேன். அவன் ரெண்டு வாட்டி என்னை துரத்துனான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாட்டி துரத்திருப்பான். என்னை பார்த்துட்டான். இங்கேயே பார்த்துட்ட உடனே நான் காருக்குள்ளே போக முடியல. சரி, அவன் வேறு என்னை துரத்த ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே, இப்படி போவோம் அப்படி போவோம்னு அவனை ஆட்டை காட்டிக்கிட்டே இருந்தேன். அந்த கேப்பில் யாரா வீடியோ புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, அவன் வேறு போயிட்டான். அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இடத்த விட்டு போகலான்னு பார்த்தா திரும்பி அவன் என்னை பார்த்துட்டான். அட பாவி, எங்கடா துரத்துற? அப்புறமா பார்த்தா கடைசியாக ஒரு இடத்துல அவன் மாட்டல. அதனால் வந்துட்டோம். அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சர்க்கஸ் தான் போக போகிறோம். நெக்ஸ்ட் பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு லைக் மட்டும் கொடுத்துட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் மட்டும் பண்ணிடுங்க மக்களே. பார்க்கலாம் நெக்ஸ்ட் பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு. பாய் பாய்.